Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் முகத்தில் உள்ள அழுக்குகளை முற்றிலும் நீக்க உதவும் சமையலறை பொருட்கள். வாரம் முழுவதும் ஓய்வின்றி வேலை செய்து உடல் களைப்புடன் முகமும் பொலிவிழந்து இருக்கும். இப்படி பொலிவிழந்து காணப்படும் முகத்தை வார இறுதியில் சரியான பராமரிப்புகளை கொடுத்து பொலிவாக்கலாம். பொதுவாக சருமத்தில் உள்ள அழுக்குகள் மற்றும் இறந்த செல்களை முழுமையாக நீக்குவதற்கு ப்ளீச்சிங் தான் சரியான வழி. அதற்கு அழகு நிலையங்களுக்கு சென்று ப்ளீச்சிங் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வீட்டிலேயே ப்ளீச்சிங் செய்யலாம். அதுவும் வீட்டின் சமையல் அறையில் உள்ள பொருட்களை கொண்டு மிகவும் ஈஸியாக முகத்தின் பொலிவை அதிகரிக்கலாம். மேலும் ப்ளீச்சிங் செய்வதால் சருமத்தின் நிறமும் சற்று அதிகரித்து காணப்படும். கட்டாயம் ஒவ்வொருவருக்கும் வெள்ளையாக ஆசை இருக்கும். எனவே சமையலறை பொருட்களை கொண்டு ப்ளீச்சிங் செய்து வாருங்கள். அது மட்டுமன்றி இயற்கை பொருட்கள் அனைத்து வகையான சருமத்திற்கும் பொருந்தும். சரி, இப்போது முகத்தின் பொலிவை அதிகரிக்க உதவும் அந்த சமையலறை பொருட்கள் என்னவென்று பார்ப்போமா? தக்காளி. தக்காளியில் ப்ளீச்சிங் தன்மை உள்ளது. எனவே தக்காளியின் சாற்றினை முகத்தில் தடவி மென்மையாக மசாஜ் செய்து சிறிது நேரம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவ வேண்டும். இப்படி வார இறுதியில் மட்டுமன்றி தினமும் செய்து வந்தால் முகத்தில் சேரும் அழுக்குகளை உடனே நீக்கலாம். தயிர். தயிரில் உள்ள நொதிகள் மற்றும் லாக்டிக் அமிலம் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க உதவும். அதற்கு தயிரை முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து பின் நீரில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் இரண்டு வாரத்தில் உங்கள் முகத்தில் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். எலுமிச்சை. தக்காளியை போன்றே எலுமிச்சையிலும் ப்ளீச்சிங் தன்மை உள்ளது. அந்த எலுமிச்சையின் சாற்றினை படுக்க செல்லும் முன் நீருடன் கலந்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு மூன்று முறை செய்து வந்தால் சருமத்தின் நிறம் அதிகரித்திருப்பதை காணலாம்.
உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை அரைத்து அதனை முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி வாரம் ஒரு முறை செய்து வந்தால் நல்ல பலனை பெறலாம். பப்பாளி. பப்பாளியை அரைத்து முகத்தில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இதனால் அதில் உள்ள ப்ளீச்சிங் தன்மையினால் சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகள், இறந்த செல்கள், அழுக்குகள் போன்றவை நீங்கி முகம் பளிச்சென்று இருக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் முகத்தில் உள்ள அழுக்குகளை முற்றிலும் நீக்க உதவும் சமையலறை பொருட்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.